Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி பிளாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல். பாருங்கள், சங்கரா மீன் வந்து நல்லா சுத்தமாக கழுவி எடுத்தாச்சு. இது வந்து சங்கரா மீனுன்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து கிழங்கா மீனுன்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வச்சு தான் இன்றைக்கி குழம்பு வறுவல். அதுக்கு பாருங்கள், ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், 2 பச்சை மிளகா, 2 கொத்து கருவேப்பிலை, 2 பத்து தேங்காய், அதை கொஞ்சம் புளி, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த 2 பத்து தேங்காய் வந்து தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு தாங்க புளி. பாருங்களேன், இப்போ ஒரு மண் சட்டியை வச்சாச்சு. அதில் இதுக்கு நல்லெண்ணெய் தாங்க நான் ஊற்றி செய்கிறேன். நல்லெண்ணெயை ஊற்றிட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுட்டு, அது பொரிஞ்சு வரும்போது வெந்தயம் கொஞ்சம் போட்டு கொதிக்க விடலாங்க. நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலையும் 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் போட்டு பொரிய விடுங்க. அதானதும் நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 20-30 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா அது கலர் மாறினதும் ஒரு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறதையும் போட்டு வதக்குங்க. அது எண்ணெயில் நல்லா ஃப்ரை ஆகி வரணுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறமா பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்ததும் ஒரு 4 ஸ்பூன் மிளகாத்தூளும் அரை ஸ்பூனு மஞ்சத்தூளும் அந்த எண்ணெயிலே போடுங்க. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு மிளகாத்தூள் கருகிடக்கூடாது, அதுக்காக சிம்மில் வச்சு நல்லா அந்த எண்ணெயில் பரட்டி விட்டுருங்க. பரட்டி விட்டுட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணி எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா கிளறிட்டு நம்மளுக்கு எந்த அளவு குழம்பு திக்காக வேணுமா தண்ணியாக வேணுமா அது நம்மளை பொறுத்தது. அதுக்களவு தண்ணியை ஊற்றிடுங்க. தண்ணியை ஊற்றி கொதிக்கட்டும். அது இந்த பக்கம் நம்ம வந்து 3 மீன் தாங்க குழம்புல போட போகிறோம். மீதி மொத்தம் 1 கிலோவுக்கு 9 மீன் தான். 3 மீன் குழம்புக்கு எடுத்து வச்சிட்டேன், 6 மீன் வறுக்கிறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். வறுக்கிறதுக்கு பாருங்கள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்புங்க. இந்த மீன் வறுக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அதோட கருவேப்பிலை நல்லா 2-3 கொத்து உருவி அதிலே போட்டுடலாங்க. போட்டுட்டு புளி தண்ணி குழம்பு ஊற்றுறதுல கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், அந்த புளி தண்ணியை கொஞ்சம் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் நல்லா எண்ணெய் ஊற்றிடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை நம்ம சமைக்கிற எண்ணெய் நல்லெண்ணெயோ கல்லெண்ணெயோ ஏதோ ஒன்று ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிங்க. ஊற்றிட்டு இதை நல்லா கலக்கி எடுத்துருங்க. கலர்லாம் நான் போடலைங்க, நம்ம வீட்டு மிளகாத்தூளே தாங்க. அப்படியே கலக்கிடுங்க. கலக்கிட்டு இப்போ ஒரு ஒரு மீனாக எடுத்து போட்டு நல்லா பெசரி விட்டுடுங்க. மொத்தம் நான் 6 மீன் வச்சுருக்கேன். இந்த 6 மீனுமே இந்த இது போதும். இந்த கலக்கியிருக்கிற பேட்ரு இது போதுமானதுங்க. இதை போட்டு நல்லா 6 மீன் கலந்து நல்லா கையாலேயே கிளறி விடுங்க. நல்லா எல்லா பக்கமும் அந்த பேட்ரு படுற மாதிரி கலக்கி மூடி வச்சுருங்க. இந்த மேரினேட் பண்ணுறது வந்து குறைஞ்சது அரை மணி நேரம், அதுக்கு மேலே எத்தனை நேரம் வேணாலும் ஊறணும், நல்லா இருக்குங்க. எந்த அளவு மேரினேட் ஆகுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இதே மாதிரி இந்த கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம பொரிச்சு எடுக்கும்போது நல்லாயிருக்கும் அந்த ஃப்ளேவரு, அதுக்காக தான். சரிங்களா? இதை மேரினேட் பண்ணிவிட்டு ஓரமாக இதெல்லாம் நல்லா பெசரிட்டு மூடியை போட்டு மூடி ஓரமாக நவுத்தி வச்சிடலாம். பாருங்கள், எல்லா மீனுக்கும் நம்ம போட்ட அளவு கரெக்டாக இருக்குங்க. உப்பு, புளி, அந்த கார்ன்ஃப்ளவரு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாமே கரெக்டாக ஈவனாக வந்துருச்சு பார்த்தீங்களா? இப்போ இதை ஒரு மூடியை போட்டு ஓரமாக நவுத்தி வச்சுருங்க. இதை நம்ம வறுக்கிறப்ப தான் எடுக்க போகிறோம். அது வரைக்கும் இதுக்கு வேலை இல்லை, நவுத்திடுங்க. இப்போ பாருங்கள், குழம்பு கொதிக்குதா? இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாங்க. கொதிச்சுட்டே இருக்கையில இந்த 2 பத்தை தேங்காய் வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை தேங்காய் பால் எடுத்துட்டேங்க. தேங்காய் பால் எடுத்து முதல் பால் தாங்க, அது மட்டும்தான் எடுத்து கொஞ்சமாக ஊற்றிட்டு கொதிக்கிட்டுங்க. தேங்காய் பால் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. ஒரு கொதி வந்ததுமே நல்லா அதை பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மீன் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டுடலாங்க. அப்படியே இந்த குழம்பு அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. மீன் ஒவ்வொன்றா போட்டு ரொம்ப நேரம் மீன் போட்டதுக்கப்புறம் கொதிக்க விட வேண்டாங்க. அதிகபட்சம் ஒரு 3-4 நிமிஷம் இருந்தால் போதுங்க. போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு 3-4 நிமிஷம் மட்டும் மூடி வைங்க. மூடி வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் திறந்து பாருங்கள், நல்லா மீன் வந்திருக்குங்க. மண்பானையில் இருக்கையில் இன்னும் கொஞ்சம் அந்த ஹீட் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் 3-4 நிமிஷம் போதும். இந்த அளவு இருந்தால் போதுங்க. அப்படியே மூடி வச்சுருங்க. மீன் சூப்பராக வெந்திருக்கும். இப்போ காமிக்கிற பாருங்களேன், அவ்வளோ நல்லா வெந்திருக்குங்க மீன். பார்த்தீங்களா? மீன் சூப்பராக வெந்துச்சு. டேஸ்ட்டும் பக்காவாக இருக்குங்க. உப்பு, காரம், புளி எல்லாமே நல்லாயிருக்கு. அப்படியே மூடி வச்சுருங்க. இது நல்லா ஊறிட்டு இன்றைக்கி இந்த மீன் குழம்பு சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம மீன் வறுக்கிறத எடுத்துடலாங்க. வறுக்கிற மீனை எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுடுங்க. நம்ம தோசைக்கல் வச்சுட்டுங்க, அதில் சும்மா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடுங்க. ஊற்றி எண்ணெய் லேசாக நல்லா சூடு ஏறினதுக்கப்புறமா ஒவ்வொரு மீனாக எடுத்து தோசைக்கல்ல அடிக்கிறங்க. நம்ம இன்றைக்கி டீப் ஃப்ரை பண்ணலைங்க, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். இந்தமாரி பண்ணும்போது எண்ணெயும் அதிகமாக எடுக்காதுங்க, நம்மளுக்கு நல்லாவும் வெந்து வந்துடும், நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இந்த 3 மீன் அடுக்கிட்டு சுற்றி ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றி விடுங்க. ஊற்றிட்டு இந்த எண்ணெய் எல்லா பக்கம் தெறிக்காமல் இருக்கிறதுக்கு மேலே ஒரு மூடியை போட்டு மூடிடுங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா வேகிறதும் சீக்கிரம் வெந்துடும். அதே சமயம் எந்த பக்கமும் கேஸ் அடுப்பு மேலே எல்லாம் தெறிக்காமையும் இருக்குங்க. நான் அப்படி தான் செய்வேன், அதனால தான் பாருங்கள். இப்போ மூடியை போட்டு மூடி விட்டுறலாங்க. மீடியம் ஃப்ளேமில் வைங்க, ஃபுல் ஃப்ளேமில் வைக்காதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 4 நிமிஷம் விட்டு அப்படியே பெரட்டி விட்டுறலாங்க. பெரட்டி விட்டுட்டு திரும்பவும் மூடி வச்சிடணுங்க. பெரட்டி விட்டு அந்த இருக்கிற எண்ணெயே போதும், மூடி வச்சுருங்க. மூடி வச்சுட்டு அதேமாரி ஒரு 2-3 நிமிஷம் விட்டுட்டு எடுத்தீங்கன்னு வைங்க, சூப்பராக உங்களுக்கு இந்த சங்கரா மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க.
அழகாக எடுத்து பிளேட் பண்ணிடலாங்க. நம்ம சாப்பிட்லாம். பாருங்கள், சூப்பராக சுட சுட சாதம், சங்கரா மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல் என்னோடய ஸ்டைலில் நான் செஞ்சுருக்கேன். நீங்களும் இதேமாரி செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எப்படி இருக்குது என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Okay, thank you viewers.